மதுரை ஆதீனம் அப்படிங்கிற சங்கியால ஒரு மத கலவரத்துக்கே திட்டமிட்டுச்சு ஆர்எஸ்எஸ், இந்த இந்துத்துவ பயங்கரவாத கும்பல். அது தமிழ்நாடு காவல்துறை துணையோட தமிழ்நாடு தனக்கே உரிய பாணியில அவங்களோட சதி திட்டத்தை முறியடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த செய்தியை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதன் பின்னணி என்ன அப்படிங்கறத குறித்து கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம்.
நான் இது கூட வர நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்து விட்டது. என்னை கொலை செய்ய சதி பண்ணி விட்டார்கள். தர்மியாதீனம் தான் அவருடைய ஆசி தான் நீ காப்பாற்றுச்சு. மீனாட்சி சுந்தரேச பெருமான் தான் நீ காப்பாற்றினார். இந்த இடத்துல நான் நிற்பேனா பிளவமான்னு அவ்வளவு தூரம் நடந்தது நேற்று. மதுரையிலிருந்து காலையில் 5:30 மணிக்கு பூஜை முடிச்சுட்டு 6 மணிக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தோம். உளுந்தூர்பேட்டையிலேருந்து இப்படி திரும்புகிற இடத்துல நாங்கள் வந்து கொஞ்சம் பேரடி கார்டன் வச்சுருக்காங்க. அதை இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னே நில குழஞ்சி போயிட்டோம். நான் அப்படி மயக்கமாக செஞ்சேன். அப்புறம் இவர் தான் இது பார்க்குறதுக்குள்ளே தொப்பி தாடி அவ்வளோதான்.
ம் குறிச்சிங்க. வண்டிக்கு நம்பர் பிளேட் இல்லை.
நம்பர் பிளேட் இல்லை.
இந்த வரைக்கும் அந்த லோக்கல் லிமிட்டில் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகலை. நம்ம தான் இன்டிமேட் கொடுத்துருக்கோம்.
அதான் சொல்லிட்டேன்ல, தொப்பி தாடி.
சிசி கேமரா வச்சு அரசாங்கம் தான் கண்டுபிடிக்கணும். சிசி கேமரா வச்சு அரசாங்கம் தான் கண்டுபிடிக்கணும்.
இல்லை,
இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, தெரியாதவங்களுக்காக நான் சொல்றேன். ஆதீனம் அப்படின்னா என்ன அப்படிங்கறத சொல்லிட்டு நம்ம பேச ஆரம்பிப்போம். ஆதீனம் அப்படிங்கிறது வந்து சைவ சமய சித்தாந்தத்தை பரப்பக்கூடிய, அதை நிலைநிறுத்தக்கூடிய, பாதுகாக்கக்கூடிய ஒரு மடம். அந்த மடத்துக்கு பேரு தான் ஆதீனம் அப்படிங்கிறத பேரு. அந்த மடத்தை தலைமையேற்று நிர்வகிக்கிறவங்க வந்து மடாதிபதிகள் அப்படின்னு சொல்லி, தலைமை மடாதிபதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காலப்போக்கில் அந்த மடாதிபதிகளே ஆதீனம் அப்படின்னு கூட அழைக்கப்படுறாங்க. ஆதீனம் அப்படின்னா நீங்க சைவ சித்தாந்தத்தை பரப்பக்கூடிய ஒரு மடம் அப்படின்றத மாதிரி புரிஞ்சுக்கலாம் நீங்க. அந்த மடாதிபதியா ஏற்கனவே இருந்தவர் வந்து அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் காலமானதனை தொடர்ந்து தான் இப்ப இருக்கிற இந்த மடாதிபதி வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கார். இந்த அருணகிரிநாதர் எப்படி செயல்படுவார் அப்படின்னா மத நல்லிணக்கத்துக்கும் சமூக ஒற்றுமைக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா எப்பவுமே திகழ்ந்துகிட்டு இருப்பாரு. அதாவது தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவராகவும் இருந்தாரு. தமிழ் தேசிய ஈழ விடுதலைக்காக ஆயுதம் ஏந்தி போராடவும் தயார் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சவர். அந்த மத பாகுபாடு, தீட்டு, தீண்டாமை இதெல்லாம் பார்க்காத சகோதரத்துவத்தோட பழகக்கூடியவர். எப்பவும் தமிழ்நாட்டு உரிமைகள் சார்ந்து பேசக்கூடிய, களமாடக்கூடிய ஒரு நபரா முன்னாள் ஆதீனமா இருந்த அருணகிரிநாதர், காலஞ்சென்ற அருணகிரிநாதர் வந்து இருந்தாரு. அப்பேற்பட்டவர் இருந்த இடத்துலதான் இன்னைக்கு இந்த கலிசடை சங்கி இந்த மதுரை ஆதீனம் வந்து உட்கார்ந்துகிட்டு சங்கி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. இதுலயும் உள்ள மிகப்பெரிய முரண் என்ன அப்படின்னா, சைவ சமயம் எப்பவுமே வைணவத்துக்கு மிகப்பெரிய கடுமையான எதிரி மாதிரி இருக்கும், எதிர்ப்பா இருக்கும். இன்னைக்கு இந்து அப்படிங்கிற அந்த முலாம் பூசிருக்கலாம் எல்லாமே. நீ எந்த சாமியை கும்பிட்டாலும் இந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முலாம் பூசப்பட்டிருக்கலாம். ஆனா எப்பவுமே சைவ சித்தாந்தமும் வைணவமும் ஒண்ணுக்கு ஒண்ணு நேர் எதிராக தான் இருந்திருக்கும். அது பல நேரங்கள்ல நீங்க எல்லாம் கூட பார்த்திருக்க முடியும். அது அந்த யானைக்கு பட்டை போடுறதா நாமம் போடுறதாங்கிற வரைக்கும் அவங்களுக்குள்ள சமாதானமே ஏற்படாது. அப்படி கடுமையான எதிரெதிர் நிலையில இருக்கக்கூடியவங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களை ஒரு சங்கியா ஒரு இந்துத்துவவாதியா இன்னைக்கு அப்படி ஒரு சைவ மதத்தை தலைமை தாங்கக்கூடிய ஒரு மடாதிபதியா இருக்கக்கூடியவர், ஆதீனமா இருக்கக்கூடியவர் இன்னைக்கு இந்துத்துவத்துக்கும் இந்துத்துவ பயங்கரவாத கும்பலான RSSக்கும் சொம்பு தூக்குற இடத்துல, அவனுங்களோட திட்டத்துக்கு பலியாகிற இடத்துல, ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்துற இடத்துல இருக்கா இந்த சங்கி மதுரை ஆதீனம். முன்னாடி இருந்த ஆதீனம் அவ்வளவு மல நல்ல இருக்கணும். அவரோட பேச்சு ஒரு 2 நிமிஷம் இந்த பதிவோட நான் இறுதியில சேர்க்கிறேன். வாய்ப்பு இருந்தா தவறாம அந்த அவரோட பேச்சை அந்த 2 நிமிஷத்தையும் முழுமையா பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். சகோதரத்துவத்தோடு இருந்தவர், தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர். தமிழ்நாட்டோட சிறப்பே அதுதான். மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது தமிழ்நாட்டோட மிகப்பெரும் சிறப்பு, இங்க காவி உடை அணிந்தவங்களும் மக்களுக்கான உரிமையும் தமிழ் தேசியமும் பகுத்தறிவும் மூட நம்பிக்கைக்கு எதிராகவும் பேசக்கூடியவர்கள் தான் இங்க காவி உடை அணிந்தவர்களும். கிருபானந்த வாரியார் முதல் கொண்டே அது அப்படித்தான் இருந்துச்சு. காவி உடை போட்ட அனைவருமே இங்க ஆன்மீகத்தை பேசுவாங்க, இந்து மதத்தை இந்துத்துவத்தை என்னைக்குமே பேசினது கிடையாது. தமிழ்நாட்டோட சிறப்பே காவிகளும் பகுத்தறிவு பேசும், காவிகளும் இன அரசியல் பேசும், காவிகளும் சகோதரத்துவமும் சமத்துவமும் பேசும். மத பிரிவினையை இங்க ஒருபோதும் பேசாது. தமிழ்நாட்டோட சிறப்பே அதுதான். இன்னைக்கு RSS பயங்கரவாத கும்பலோட ஊடுருவலை தொடர்ந்துதான் இன்னைக்கு அந்த காலத்துல காவி உடை அணிந்தவர்களும் மக்களுக்கான அரசியல் பேசினாங்க. இன்னைக்கு அரசியல்வாதிகளும் காவி தரிக்காத ஒரு இந்துத்துவவாதிகளா மாறி நிக்கிறாங்க. அதுதான் உதாரணம். இன்னைக்கு சேகர் பாபு எடுத்துங்களேன், இந்து சமய அறநிலைத்துறைக்கு அமைச்சரா போட்டுறதன் ஒரு காரணமாவே எந்நேரமும் பார்த்தா பொட்டு வைக்கிறது, வேஷ்டி காவி வேஷ்டி கட்டிக்கிறது, அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்துறது, ஒரு சங்கியாவே சாமியாராவே வாழ்ந்துகிட்டு இருக்காப்புல ஒரு அமைச்சர். அன்னைக்கு காவி உடை போட்டவரே பகுத்தறிவு பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம வேளாண் விஞ்ஞானின்னு சொல்றப்ப நம்மாழ்வார் வரைக்கும் எத்தனையோ பேர், நீங்க எந்த அடையாளத்தை எந்த துருவத்திலிருந்து யார் எடுத்தாலுமே அவங்க யாருமே பெரியார மறுத்ததில்லை, பகுத்தறிவுக்கு எதிராக பேசினதில்லை, மூட நம்பிக்கையை பிரச்சாரம் செஞ்சது கிடையாது. மக்களுக்கான நலனையே பேசியவர்கள் தான் இந்த தமிழ் மண்ணுல எந்த உடை அணிந்தவர்களாக இருந்தாலும். இன்னைக்கு எவன் வேணா என்ன வேணா யாருக்கு எதிரான வெறுப்பையும் அள்ளிட்டு போலாம். தமிழ்நாடு சுத்தி சுத்தி சுழன்று சுழன்று ஒரே திசையில தான் அத்தனை ஆளுமைகளும் நம்மளை கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உணரணும். இன்னைக்கு மதுரை ஆதீனமா உட்காந்துக்கிட்டு ஒரு சங்கி, அதுவும் சைவத்துக்கும் வைணவத்துக்கும் நேர் எதிரா இருக்கிற இடத்துல இந்த சங்கி ஒரு வைணவ பார்ப்பனியத்துக்கிட்ட வேலை போய் RSS பாப்பார கும்பல் கிட்ட வேலை போய் அவனுங்களோட அஜெண்டாவான மத கலவரத்தை முன்னெடுத்துட்டு தொப்பி போட்டுக்கிட்டு இருந்தான், தாடியை நீட்டா வச்சுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கான்.
இதுல வேற இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்க மாட்டாங்களாம். ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு தான் சலுகை அள்ளி கொடுத்தாங்களா, இவர் அறுத்து தள்ளிட்டார். இவரு இஸ்லாமியர்களுக்கு சலுகை கொடுத்ததை பார்த்தாங்க. இதுல இன்னும் பெரிய கொடுமை என்னன்னா, கூட இருந்த டிரைவர் மேல, அந்த டிரைவர் மகா சங்கியா ஒரு RSS இந்துத்துவ பயங்கரவாதியா, அவன் ஒரு ஓபிசியா தான் தெரியலாம், ஆனா மிக மோசமான சங்கியா இருக்கான் டிரைவரு. அவன் மேல வழக்கு தொடர்ந்துருக்காங்க. ஏன்னா அவன் தான் கார் ஓட்டினா, அவன் தான் கதை கட்டி விடுறான். சிசிடிவி வரலன்னா அவ்வளோ பெரிய கதையை கட்டியிருப்பானுங்க. அவன் இந்த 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 ஆதீனம் சொன்ன அத்தனை கதையும் இவன் இன்னும் பில்டப் பண்ணி சினிமா ரேஞ்சுக்கு சொல்றான். அவன் மேல வழக்கு தொடுத்திருக்கு, நியாயம், தப்பு இல்லை. ஆனா நியாயப்படி பார்த்தா, முறைப்படி பார்த்தா, யாரும் இங்க இந்த ஜனநாயக ஆட்சியில, மக்கள் ஆட்சியில, அரசியலமைப்பு சட்டம் நடைமுறையில உள்ள இந்த நாட்டுல சட்டத்திற்கு அப்பாற்பட்டவங்க யாரும் கிடையாது. மதுரை ஆதீனத்தின் மேல வழக்கு போடப்பட்டிருக்கணும், FIR file பண்ணிருக்கணும். அந்த அந்த சங்கி மேல வழக்கு தொடுக்கிறதுக்கு ஒரு போராட்டம் நடத்தும். இங்க சாமானியனுக்கு ஒரு நீதி, இந்த மாதிரி சங்கி பயல்களுக்கு ஒரு நீதியா இந்த நாடு ரெண்டு பட்டு இருக்கு. இவனுங்க உட்காந்துக்கிட்டு இதுக்கு அதிபதி, அதுக்கு அதிபதி, மடாதிபதி, ஜீயரு, சோடா பாட்டில் வீசுவன்லாம் உட்காந்து கதை பேசிக்கிட்டு டெல்லியோட பார்ப்பனிய ஆதிக்கத்தை, அதிகாரத்தை தங்க கையில வச்சுக்கிட்டு இங்க லாபி பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. இவனுங்க இந்த மாதிரி லாபி பண்றதுனால அவனுங்களுக்கு ஒரு சட்டமும் சாமானியனுக்கு ஒரு சட்டமுமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். நாம ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட போலீஸ் வந்து நம்மளை எட்டி மிதிச்சுட்டு போவோம். அவன் கொலையே பண்ணியிருந்தா கூட அவனை தொட்டு பேச தயங்கும் காவல்துறை. இப்படியான ஒரு சூழல் நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் இவனுங்களுக்கு எதிரான மனநிலையை கொண்டவர்களா நம்ம மாறணும். தப்பு செஞ்சா மக்கள் பார்வையிலிருந்து, மக்கள் கேள்விகள்ல இருந்து, மக்கள் கிட்ட இருந்து எவனும் தப்பிக்க முடியாது. அரசாங்கத்துக்கும் நெருக்கடி கொடுப்பாங்க, வேற வழி இல்லை, தப்பு செஞ்ச எவனும் தண்டிக்கப்படுவான் அப்படிங்கிற நிலைக்கு மக்கள் அரசியல் படுத்தப்படணும் அப்படிங்கிறது தான் நம்ம இது மூலமா வலுவா நம்ம உணர வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஒரு சாமியாரா இருந்துகிட்டு அவ்வளவு பெரிய மத கலவரத்தை தூண்ட முயற்சி பண்றான், ஆனா அவன் மேல வழக்கு கிடையாது. இது எந்த விதத்துல நியாயம்? சங்கி பயல்கள் எந்த வடிவில வந்தாலும் அவனுங்க தமிழினத்திற்கு எதிரானவர்கள், மத கலவரவாதிகள், பயங்கரவாதிகள். அவனுங்களை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும். தமிழ்நாடும் தமிழ்நாட்டு இளைஞர்களும் அடையாளம் கண்டுக்கணும். மக்களுக்கான அரசியலை நோக்கி நகரணும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இங்க எந்த உடை அணிந்தவர்களும் மக்களுக்கான அரசியலையே பேசியுள்ளார்கள். யாரும் இங்க பெரியார மறுக்கல. இங்க வந்து இந்த ஒரு குடிகார கபோதி பேசிக்கிட்டு இருப்பான் சீமானுங்கிற பொறுக்கி, அவன் பேசுறதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. இங்க எந்த உடை அணிந்தவர்களும், காவியா இருக்கட்டும் கருப்பா இருக்கட்டும், எந்த உடை அணிந்தவர்களும் இங்க பெரியார மறுத்து அரசியல் பேசினது கிடையாது. இந்த பொறுக்கி பையன் நம்மாழ்வார் விவசாயின்னு கத்துறானே, அவரும் ஒரு பெரியாரவாதி தான். யாரும் பெரியார மறுத்து, ஏன்னா பெரியார் மக்களுக்கான அரசியலை பேசினாரு, மக்களை முன்னேற்ற பரப்புரை மேற்கொண்டாரு. அவரை மறுக்க வேண்டிய தேவை இங்க சாமியார்களுக்கும் ஏற்படல, வேளாண் விஞ்ஞானிகளுக்கும் ஏற்படலை. அப்போ நம்ம பகுத்தறிவும் மக்களுக்கான அரசியலும் தான் இங்க பிரதானமானது. இந்த சங்கி கும்பல்களை நம்ம எச்சரிக்கையோடு அணுகணும். இவனுங்களெல்லாம் சங்கிகள் எந்த வகையில் ஊடுருவினாலும் அவனுங்களை விரட்டி அடிக்க தமிழ்நாடும் தமிழ்நாட்டு இளைஞர்களும் தயாராகணும். நம்ம அடுத்த தலைமுறைகளுக்கு இதெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கணும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
இப்ப என்ன தேவை என்று சொன்னால், மத நல்லிணக்கம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும், அது செட்டியாரோ ரெட்டியாரோ கோனாரோ முதலியாரோ பிள்ளையோ தாழ்த்தப்பட்டவரோ நாடாரோ நாயுடுவோ வன்னியரோ கவுண்டரோ அல்லது பிள்ளையோ எந்த ஒரு இனமாக இருந்தாலும் சரிதான், அத்தனை பேரும் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பது மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற 600 கோடி மக்களுக்கும் ஒரே ஒரு இறைவன் தான். அதனால்தான் எல்லா சமயங்களும் ஒரே கருத்தை சொல்லி இருக்கின்றன. இஸ்லாம் மார்க்கத்தை சார்ந்த இஸ்லாம் மார்க்கத்தினுடைய நெறிமுறைகளை கடைபிடிக்கக்கூடிய மக்கள் அவருடைய இறுதி தூதர், இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற ஒரே ஒரு இறைவன், அந்த இறைவனுடைய பெருங்கருணையால் தான், அவருடைய உத்தரவால் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிற என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிக் யௌமித்தீன், இய்யாக நஅ்புது வ இய்யாக நஸ்தஈன், இஹ்தினா ஸிராத்தல் முஸ்தகீம், ஸிராத்தல் லத்தீன அன்அம்த அலைஹிம், கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின், ஆமீன் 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 என்று சொல்லியிருக்கிறார். அப்படியானால் என்ன பொருள் தெரியுமா? இய்யாக நஅ்புது வ இய்யாக நஸ்தஈன் என்ன அர்த்தம்? எல்லாம் வல்ல இறைவா, உன்னையே வணங்குகிறேன், உன்னுடைய உதவியே கோருகிறேன், உன்னுடைய அருளையே நாடுகிறேன்னு பொருள். அது மாத்திரம் அல்ல, அவர் தன்னை கடவுள்னு சொல்லல, தான் இறை தூதர்னு சொன்னார். அஷ்கத் அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசுலு லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ்னாரு. அதே மாதிரி கிறிஸ்தவத்தினுடைய தூதர் இயேசு பிரான் சொன்னார். அவர் சிலுவையில் அறைந்து ரத்தம் கொட்டும் போது சொன்னாரு, ஏலி ஏலி லாமா சபக்தானி, ஏலி ஏலி லாமா சபக்தானி, ஏலி ஏலி லாமா சபக்தானின்னாரு. என்ன பொருள் தெரியுமா? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டு விட்டீர்னாரு. அப்படியானா பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி எவன் செய்கிறானோ அவன்தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. My father is in heaven, your father is in heaven, and our father is in heaven. Love thy neighbour as thyself, love thy God with all thy mind, we are all children of God அப்படின்னு சொன்னார். இது எதற்காக சுட்டி காட்டுகிறேன்னு சொன்னா, ஆண்டவன் ஒருவன் தான், நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள் என்கின்ற உணர்வை எல்லா மதங்களும் நமக்கு போதிக்கின்றன. அதனால இப்ப தேவை என்னன்னா மத நல்லிணக்கம் தான்.